எடுத்த உடனே இல்ல Vijay தான் காரணம், இல்ல மாவட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் காரணம் உடனடியாக அந்த மாதிரி சொல்ல முடியாத ஒரு நிலைமையா இருக்கு. முதல்ல கூட்டம் சேர்ந்திருக்க கூடாது, இரண்டாவது கூட்டத்தை சேர்க்க விடக்கூடாது, மூன்றாவது ஒரு டைம் கொடுத்த பிறகு தலைவர்கள் அந்த நேரத்தில் போய் சேரவில்லை என்றால் அந்த இடத்துல மக்கள் எல்லாத்துடையும் இன்னொரு விஷயங்க, Vijay வந்து என்னன்னா இப்ப எல்லாம் நமக்கு வர ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சென்ட்ரல் என்ன சொல்றாங்க, இவர் அந்த பஸ்லயே உட்காந்துட்டு வந்தாரு, மக்கள் பார்க்க அங்கங்க அவர் எழுந்து நின்று, ஏன்னா அவர் பேசுவதே 10 நிமிஷம், பல இடங்கள்ல பேசிட்டு போயிருக்கலாம், இதுல என்ன இருக்கு, அங்கங்க நின்று 5 நிமிஷம் பேசுறது. இப்போ மோடி பாருங்க, ரொம்ப கூட்டமா இருந்தா அங்கேயே இருந்து கொஞ்சம் பார்த்து பேசிடுவாரு. அப்புறம் சின்ன ஊர்ல எல்லாம் ரோட் ஷோ செய்யணுமா, இல்ல இவ்வளவு கூட்டம் இவருக்கு வருதுன்னா? ஆனா ஒண்ணுங்க, Vijayக்குன்னு தனிப்பட்ட நீங்க ரூல் போட முடியாது. ரூல் போட்டா அது எல்லாருக்கும் போடணும். இதுல வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு ரூலு, எதிர்கட்சிக்கு ஒரு ரூலு, Vijay அவர் சினிமா துறையில வந்திருக்கு அவருக்கு ஒரு ரூல் போடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே ரூல் போடணும். அந்த கைட்லைனை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இல்ல கட்டாயமாக அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு தரப்பிலேருந்து கொடுக்கப்பட்ட தகவல்கள் என்ன கேட்டீங்கன்னா, இது முழுமையா இதுக்கு காரணம் ஆக்டர் Vijay தான், அவர் கட்சி தான் காரணம், அவங்களால் தான் இது ஏற்பட்டிருக்கு, அவங்க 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 கட்சியோட நிர்வாகிகள்லாம் இதை இது பண்ணல, போலீஸோட இது கூறியும் அதை மீறி பண்ணியிருக்காங்க, டைம் வச்சுக்கல, இதெல்லாம் தான் எது இப்போ ஆல்ரெடி நம்ம கேட்டுட்டு இருக்கோமோ அதுதான் ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது இன்ஃபர்மேஷன் போயிருக்குது. இங்க பாருங்க, ஆக்டர் Vijay கூட்டம் வருது, பாப்புலாரிட்டி இருக்குது, அது ஒரு பக்கம். போலீஸ்காரர்களும் இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்க்கிறதுக்கு அவங்களும் ஒரு முடிவுக்கு வரணும். இதுக்கு அவங்க ஸ்டாலின்ட்ட பர்மிஷன் வாங்க வேண்டாம், சீஃப் செக்ரட்டரி டிஜிபிட்ட கூட பர்மிஷன் வாங்க வேண்டாம். அவங்களே அந்த இடத்துல சொல்லணும், இந்த ஸ்பாட்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா இதை நம்ம தவிர்க்கணும். இது தவிர்க்கிறது அவங்க பொறுப்பு. நாளைக்கு பாருங்க, கோர்ட்ல இதே மேட்டர் தான் திருப்பி திருப்பி வரும். மாவட்ட செயலாளர் செஞ்சாங்க, மாவட்ட போலீஸ் அதிகாரி என்ன பண்ணாருதான் திருப்பி திருப்பி கேள்வி வரும். இல்லைங்க, இதுவரையில் டிஎம்கே அரசோட போக்கு எப்படி இருக்குதுன்னா ரொம்ப கிளியரா இருக்கு. Vijay தான் காரணம், Vijayயோட கட்சி காரணம், Vijayயோட கட்சியோட நிர்வாகிகள் காரணம். அவங்க மேல கேஸு போட்டாங்க, Vijay பேர் மேலதான் நம்ம கேஸ் போடல இதுவரை நம்ம பேசும்போது வரை. ஆனா மொத்தத்துல அவங்க முழுமையாக 100% இதுக்கு காரணம் Vijay சொல்றாங்க. அதனால போலீஸ் அதிகாரிகள் மீது அவங்க நடவடிக்கை எடுத்தா ஏதோ அவங்க தப்பு செஞ்ச மாதிரி ஆயிடும். அண்ட் ஸ்டாலின் சொன்னது போல அந்த அருணா ஜெகதீசன் கொடுக்குற ரிப்போர்ட் வரட்டும், கமிஷன் ஆஃப் என்கொயரி ரிப்போர்ட் வந்த பிறகு it is enquiry by a retired judge. So அந்த கமிஷனுக்கு என்ன பவர் கொடுக்குறீங்க, என்ன பண்ணணும், அவங்க விட்னஸ் சம்மன் பண்றதுக்கான இது பண்ணணும். இப்ப ஸ்பாட் விசிட் போயிருக்காங்க. எனிவே நம்ம வந்து பொறுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன மாதிரி ரிப்போர்ட் வருது. இதை தவிர்த்துங்க இந்த நேரத்துல பாருங்க, இங்க அந்த இடத்துல அட்லீஸ்ட் இங்க எஸ்பி கலெக்டர் இவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் அங்க இருக்கிற அவங்களும் விட்னஸஸ்லாம் வந்து சொல்லுவாங்க கமிஷன் முன்னாடி. இந்த நேரத்துல இவங்களை அட்லீஸ்ட் டிரான்ஸ்ஃபராவது நீங்க பண்ணணும்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி sekar iyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார். வணக்கம்
சார். இப்போ கரூர்ல டிவிகே உடைய பிரச்சாரம், Vijay அவருடைய பிரச்சாரத்துல சாவு எண்ணிக்கை இன்று காலையில 41 உயர்ந்திருக்கிறது. இந்த சம்பவம் தமிழகத்தை கடந்து இந்தியா முழுவதுமே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? டெல்லியில எப்படி சார் மீடியாக்கள் தலைவர்கள் பாக்குறாங்க சார்?
டெல்லியில பெரிய அதிர்ச்சிங்க. ஏன்னா இந்த மாதிரி அலை மேல அலை மக்கள் வந்து குவிகிறாங்க. எந்த விதமான பாதுகாப்பு மக்களுக்கும் இல்லை, அதுல பங்கெடுக்க தலைவர்களுக்கும் இல்லை. அந்த மாதிரி ஒரு இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா பாக்குறாங்க. ஒண்ணு பாருங்க, மக்களுக்கு என்ன மாதிரி செக்யூரிட்டி இருக்குது. தலைவர் இப்போ Vijay போல தலைவருக்கு பாருங்க, மத்திய அரசு தரப்புல செக்யூரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு நெருங்கி இப்படி மோதரா மாதிரி வச்சீங்கன்னா என்ன வேணாலாம். இந்த மாதிரி இதுல நான் சொல்ல விரும்பல, யாராவது ஏதாவது பண்ணலாம். இதுல இந்த மாதிரி இதை ஏன் இப்படி விட்டாங்க? இதுல பொறுப்பு யாரோட பொறுப்பு? இது சட்ட ஒழுங்கு பார்க்கிற காவல்காரங்க பொறுப்பா, இல்ல இதை நடத்தியவங்க நிர்வாகிகளோட பொறுப்பா, இல்ல ஆக்டர் Vijay யோட பொறுப்பா? ஏன்னா இது பாருங்க, இதுல வந்து வெறும் தமிழ்நாடு சம்பவம் இல்லை. ஏன்னா இப்ப வரப்போற தேர்தல் பீகார்லயும் இருக்குதுங்க. உங்களுக்கு அடுத்த வருடம் தமிழ்நாடு உள்பட அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு புரோட்டோகால் இருக்கணும். அதாவது இப்படி இப்படி நடக்கணும் இப்படி. ஏன்னா பாருங்க, செக்யூரிட்டி பொறுத்த மட்டும் தலைவர்கள் செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா கேட்டகரி இருக்குது. X security, Y security, Y plus security, அப்புறம் உங்களுக்கு Z security, Z plus security, பிறகு பிரதமருக்கு எஸ்பிஜி செக்யூரிட்டி அப்படி இருக்குது. ஆனா மக்களுக்கு எப்படி செக்யூரிட்டி இருக்கணுங்கிறது அதுக்கு தனியா இருக்குது. அது அந்தந்த மாவட்ட காவல் துறையில் இருக்கிற எஸ்பி, டிஎஸ்பி அவங்களுக்கு இது தெரியும், எப்படி எத்தனை பேர் அலோவ் பண்ணலாம், என்ன பண்ணலாம். ஆனா அதெல்லாம் மீறி எப்படி இதை இது பண்ணாங்க? இதுல பாருங்க, எடுத்த உடனே இல்லை Vijay தான் காரணம், இல்ல மாவட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் காரணம்னு உடனடியாக அந்த மாதிரி சொல்ல முடியாத ஒரு நிலைமையா இருக்கு. முதல்ல கூட்டம் சேர்ந்திருக்க கூடாது, இரண்டாவது கூட்டத்தை சேர்க்க விடக்கூடாது, மூன்றாவது ஒரு டைம் கொடுத்த பிறகு தலைவர்கள் அந்த நேரத்தில் போய் சேரவில்லை என்றால் அந்த இடத்துல மக்கள் இது ஆவாங்க. நாலாவதுங்க, இது ஒரு புது பிரச்சனை என்னன்னா, சினிமா துறையிலேருந்து அரசியல் வர்றவங்க, அது குறிப்பிட்டதாக தென்னிந்தியா, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் இருக்குது.
ஒரு ஃபில்ம் ஹீரோன். Vijay யோட அடிப்படை அரசியல் காரணமே அந்த ஃபில்ம் கிரேஸா அவர் இது பண்ண பார்க்குறாரு, டேப் பண்ணி ஒரு அரசியல் இதுவா பண்றாரு. அதனால அவரும் கொஞ்சம் இதை வந்து ஒரு இதுவா எடுத்துட்டு இருக்கணும், சாதாரணமா எடுத்துட்டு இருக்க கூடாது. பாருங்க, தன் ப்ரொடெக்ஷனுக்கு பவுன்சர் இருக்கு, ஆனா மக்களுக்கு வர்றாங்களே இவ்வளவு பேர், இவங்களுக்கு என்ன ஆகும்? இல்ல கட்டாயமாக இந்த நேரத்துல Vijay ரொம்ப சங்கடத்துல இருக்காரு, மன வருத்தத்துல இருக்காரு. அதை நான் கேள்விக்குறியா பண்ணல. கட்டாயமா அவர் ரொம்ப எனது இப்படி ஆகி போடுச்சு, இவ்வளவு பண்ணி இதை எப்படி விட்டுட்டோம் அப்படின்னு வருத்தம் இருக்கும். ஆனா அதே நேரத்துல பாருங்க, கூட வந்து நீங்க கொஞ்சம் இதுலலாம் அனுபவம் இருக்கிறவங்கள வச்சுக்கணும். இதை வந்து நீங்க எல்லாருமே உங்க ஃபேன் அசோசியேஷன்ல இந்த கட்சியை மாத்துறீங்கன்னா இந்த பொலிட்டிக்கல் அனுபவம், இப்போ நம்ம bussy anand இல்ல நிர்மல் குமாரோ, சரி அவங்களும் அரசியல்ல இருந்தவங்க தான், அவங்களுக்கு தெரியும். இருந்தும் எங்கேயோ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது. அப்புறம் மூன்றாவது விஷயம், எதை மத்திய அரசு ரொம்ப கூர்மையா பாக்குறாங்க, இந்த அவருக்கு பர்மிஷன் கொடுப்பது, அப்புறம் அவரை வந்து இந்த இடத்துல பண்ணலாம், இந்த இடத்துல பண்ணக்கூடாது, இது சொல்வதில் மாநில அரசோ இல்லை மாநில மாவட்ட செயலாளர்களோ இதுல ஏதாவது அரசியல் இருக்குதா? ஏன்னா திருப்பி திருப்பி அவங்க தமிழ் வெற்றி கட்சி தரப்புல சொல்வது என்னன்னா, இல்லை இங்க பண்ண விடல, அங்க பண்ண விடல, இது பிஎம்னா அது வேற மேட்ரு, ஹெச்எம்னா வேற மேட்ரு, எதிர்கட்சி தலைவருக்கு, அதே நேரத்துல திமுக தலைவர்களுக்கு வேற மாதிரி பண்றாங்க, எங்களை கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா காவல்காரர்களை பொறுத்து மட்டும் இது அரசியல் கட்சி, இது எதிர்கட்சின்னு பார்க்கக்கூடாது. அதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்திருக்காங்கிறத உளவுத்துறை மூலமாக பல ரிப்போர்ட்டுகள் வந்துட்டு இருக்கு. இதுல என்ன நடந்தது, எதுக்கு பர்மிஷன் ஒரு அவங்க கேட்கிற ஒரு இடம், இவங்க கொடுக்குற இடம், கடைசி வரையில் இவர் எதுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் போக வேண்டியிருக்கு, எதுக்கு இவருக்கு சங்கடங்கள் ஏற்படும்? ஏன்னா பாருங்க, அரசியல் கட்சியில சொல்றாங்க உரிமை இருக்கு எல்லாரும், ஆனா செயல்படும் போது அவங்களுக்கு அவருக்கு பர்மிஷன் கிடைக்கிறது இதுவா இருக்குது. அதனால்தான் இவர் சனிக்கிழமையா வச்சிருந்தாரு. ஆனா சனிக்கிழமையா வச்சிருந்தா அவர் கரூர்ல சனிக்கிழமையோட முக்கியத்தை புரிஞ்சுக்கல. இப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, கரூர் அந்த ஏரியாலெல்லாம் சனிக்கிழமை வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் பேமெண்ட் டேன்னு, அப்பதான் வியாபாரம் இது அதெல்லாம் செட்டில் ஆகும். அதாவது குட்ஸு இதெல்லாம் போகிறது பார்த்தீங்களா, அந்த மாவட்டத்துலேருந்து போகிறது இல்லை அது அங்கே வந்து சேருவது, இதெல்லாம் இது அந்த டைம் சனிக்கிழமை ரொம்ப பேமெண்ட் டே சொல்கிறாங்க. அந்த மாதிரி நாளை ஏன் அனுமதி முதல்ல கொடுத்தாங்க மாவட்ட செயலாளர்களோ இல்லை மாவட்ட காவல்காரர்களோ? என்னங்க தமிழ்நாட்டில் காவல்காரர்களுக்கு எத்தனை அனுபவம் இருக்குது, எத்தனை இது பார்த்துருக்காங்க. அப்படி எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னங்க, நான் அதை சொல்லிவிடுறேன். இந்த ரோட் ஷோன்னு ஒரு புது ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. பிரதமரும் ரோட் ஷோ செய்கிறாரு, சில சமயம் அமித்ஷாவும் செய்கிறாரு. பல வடநாட்டில் சரி பல வட மாநிலத்திலேயே நீங்க பாக்குறீங்க முதல்வர்கள் செய்யறாங்க. இந்த ரோட் ஷோக்கு என்ன புரோட்டோகால் இருக்கணும், என்ன ரூல் போடணும், என்ன கைட்லைன் போடணும், இதை மத்திய அரசு இப்ப அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கு. ஏன்னா இங்க பாருங்க, ரோட் ஷோ எல்லாரும் பண்ண பிரதமர் மேட்டர்ல, ஹெச்எம் மேட்டர்ல அந்தந்த வட இந்தியால அதாவது முதல்வர்கள்னா அவங்களுக்கு பர்சனல் செக்யூரிட்டி சிஸ்டமே பார்த்துப்பாங்க. இப்ப பிரதமர் ரோட் ஷோல பாத்தீங்கன்னா கிளீனா இது போட்டிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல இருப்பது என்னன்னா ஒரு ஃபிலிம் ஸ்டார், ஒரு ஃபிலிம் ஹீரோ. அது இவர் இன்னும் கரண்ட் ஹீரோ, இவர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு, இவர் படங்கள் வெளில வந்துட்டு இருக்கு. அதனால்தான் பாருங்க பெண்கள் குழந்தைகளோட அவரை பார்க்கணும் பார்க்கணும் ஒரு கிரேஸ் இருக்குது. அப்புறம் எல்லாத்தோடையும் இன்னொரு விஷயங்க, Vijay வந்து என்னன்னா இப்ப எல்லாம் நமக்கு வர ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது சென்ட்ரல் என்ன சொல்றாங்க, இவர் அந்த பஸ்லயே உட்காந்துட்டு வந்தாரு, மக்கள் பார்க்க அங்கங்க அவர் எழுந்து நின்று, ஏன்னா அவர் பேசுவதே 10 நிமிஷம், பல இடங்கள்ல பேசிட்டு போயிருக்கலாம், இதுல என்ன இருக்கு, அங்கங்க நின்று 5 நிமிஷம் பேசுறது. இப்போ மோடி பாருங்க, ரொம்ப கூட்டமா இருந்தா அங்கேயே இருந்து கொஞ்சம் பார்த்து பேசிடுவாரு. அப்புறம் சின்ன ஊர்ல எல்லாம் ரோட் ஷோ செய்யணுமா, இல்ல இவ்வளவு கூட்டம் இவருக்கு வருதுன்னா? ஆனா ஒண்ணுங்க, விஜய்க்குன்னு தனிப்பட்ட நீங்க ரூல் போட முடியாது. ரூல் போட்டா அது எல்லாருக்கும் போடணும். இதுல வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு ரூலு, எதிர்கட்சிக்கு ஒரு ரூலு, Vijay அவர் சினிமா துறையில இருந்து வந்திருக்கு அவருக்கு ஒரு ரூல் போடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே ரூல் போடணும், அந்த கைட்லைனை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அப்புறங்க இப்ப எலெக்ஷன் நேரம், ஏன்னா தேதி அறிவிக்காதவரில் தேர்தல் ஆணையம் இதுல வருது கிடையாது. தேர்தல் அறிவித்த பிறகு இதுல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனே சொல்லுவாங்க, இவங்களை இந்த மாதிரி பண்ணுங்க, இது இது பண்ணுங்கன்னு ஒரு ரூல் இருக்கு, கைட்லைன்ஸ் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் பத்தி மத்திய அரசுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ரூல் போடணும் ரோட் ஷோக்கு, லீடரோட செக்யூரிட்டிக்கு, பப்ளிக் செக்யூரிட்டி.
சார், இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு கண்டிப்பாக இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கிடைச்சிருக்கும். அதே நேரத்தில் ஹோம் மினிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்திடம் இருந்தும் ரிப்போர்ட்டை கேட்டிருக்காங்க. நேற்றைய தகவல்கள் வெளியாகி இருந்தது. இப்படியான சூழ்நிலையில இப்போ இந்த ரோட் ஷோ போன்ற விவகாரங்களுக்கு ஹோம் மினிஸ்ட்ரி வந்து ஏதாவது எதிர்காலத்துல இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆக்ஷன்ல இறங்குவாங்களா, எப்படி சார்?
இல்ல கட்டாயமாக அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு தரப்பிலேருந்து கொடுக்கப்பட்ட தகவல்கள் என்ன கேட்டீங்கன்னா, இது முழுமையா இதுக்கு காரணம் ஆக்டர் Vijay தான், அவர் கட்சி தான் காரணம், அவங்களால் தான் இது ஏற்பட்டிருக்கு, அவங்க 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 கட்சியோட நிர்வாகிகள்லாம் இதை இது பண்ணல, போலீஸோட இது கூறியும் அதை மீறி பண்ணியிருக்காங்க, டைம் வச்சுக்கல, இதெல்லாம் தான் எது இப்போ ஆல்ரெடி நம்ம கேட்டுட்டு இருக்கோமோ அதுதான் ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது இன்ஃபர்மேஷன் போயிருக்குது. பட் மத்திய அரசுலேருந்து என்னன்னா, இது தமிழ்நாட்டில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு, ஏன்னா பாருங்க, இது தமிழ்நாட்டில் நடந்ததுக்கே இவ்வளோ அதிர்ச்சி இருக்குது. இப்போ வாரணாசிலேயோ இல்லை புதுதில்லியிலையோ இல்லை வேற எங்கேயாவது மாநிலத்தில் ஒரு பிரதமர் மீட்டிங்ல ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுங்க. உங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பஞ்சாப்ல உங்களுக்கு பஞ்சாப் தேர்தல் போது பிரதமர் ஒருத்தரம் போன போது அவருக்கு வழி மறிச்சாங்க, ஒரு பெரிய போராட்டமே பண்ணாங்க எதிர்கட்சிகள். அதை வச்சுட்டே பெரிய என்கொயரி ஆச்சு, கோர்ட்டுக்கெல்லாம் மேட்டர் போச்சு.
அதனால கூடி சீக்கிரம் ஒரு புது கைட்லைன்ஸ் வரப்பொழுது அது எல்லா மாநில அரசுக்கும் இந்த கைட்லைன்ஸ் போடுறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ பஹல்காம் அட்டாக் நடந்தப்ப திமுக உள்ளிட்ட காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி பதவி விலகணும் அப்படிங்கிற விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்போ தமிழகத்துல திமுக ஆட்சியில இருக்காங்க. 41 அப்பாவி உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை சிஎம் உடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது. இப்போ தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஸ்டாலின் பதவி விலகணும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் அதே கருத்துக்களை தான் முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகள் முறையில இதை அவங்க டைரக்டா ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு முழுமையாக ரெஸ்பான்சிபிலிட்டி சிஎம் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு அது எதிர்கட்சியில் வைக்கிற கோரிக்கை. இந்த மாதிரி சம்பவம் ஏற்பட்டதுன்னா எந்த மாநிலத்திலுமே சம்பவம் ஏற்பட்டால் சிஎம் மேல வரும். ஆனா அதே நேரத்துல சிஎம்மும் கொஞ்சம் இதை பத்தி யோசிக்க வேண்டிய நேரங்க. இங்க பாருங்க, ஏன்னா இதுவரையில் அவர் வந்து இது பண்ணுவது என்ன கேட்டீங்கன்னா, இதுவரை பொலிட்டிக்கலாக ஒன்றும் கமெண்ட் பண்ணலாங்க, இதுல அரசியல் செய்ய வேண்டாம். இப்போ இவர் நம்ம அருணா ஜெகதீசன் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி நடத்திட்டு இருக்கு. அவங்க ஆல்ரெடி ஸ்பாட்ல இது பண்ணிட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரிப்போர்ட் கொடுத்து அப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா Vijay மேல நடவடிக்கை எடுக்கணுமா கேள்வி கேட்டதுக்கே பதில் அப்படி சொல்றேன். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் ஸ்டாலின் இதுல டைரக்டா அரசியல் இறங்க விரும்பல. ஆனா போக போக இதுல கட்டாயமாக அரசியல் கேள்விகள் வரும். அரசியல் கேள்விகள் வராமல் இருக்காது. எப்போ எல்லா குற்றச்சாட்டும் Vijay மேல சுமக்கப்படுவதோ அதே நேரத்துல மாநில அரசு மீதும் மாவட்ட செயலாளர்கள் மீதும் மாவட்ட போலீஸ்காரர்கள் மீதும் இந்த கேள்வி வருது. இப்ப ஏடிஜி லாண்ட் ஆர்டர் நேற்று கரூர்ல நிறைய விஷயம் சொல்லியிருக்கார், எங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் மீறி. அதாவது நான் என்ன சொல்றேன் பாருங்க, நீங்க போலீஸ் ஒரு கண்டிஷன் போடுறீங்க, அந்த கண்டிஷனை மீறி ஒரு தலைவர் போனா இல்ல ஒரு கட்சி எந்த கட்சியா இருக்கட்டும், அப்ப போலீஸ்காரர்கள் அது மீறி ஃபர்தர் என்ன செய்யணும், அந்த இடத்துல என்ன செய்யணும்? இங்க பாருங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட செயலாளர் இருக்கார், இந்த பொறுப்பு அவருக்கும் வருது, கலெக்டர் எஸ்பியோட பொறுப்பு இது. அவங்க பாருங்க, ஒரு இடத்துல 3 மணி நீங்க டைம் கொடுத்தீங்க, ஒருத்தர் 7 மணிக்கு வர்றாருன்னா அப்போ நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்? நீங்க போய் நேரம் சொல்லணும்ல. இங்க பாருங்க, நீங்க இந்த இடத்துல எக்கச்சக்கமா கூட்டமா இருக்கு, டேஞ்சரா இருக்கு, அதனால உங்க இதை இங்க நிப்பாட்டிடுங்க, ஏன்னா அங்க பயங்கர இது இருக்கு. இந்த மாதிரி சொன்னீங்க வச்சுக்கோ, ஜென்னுவின் ஒரு சுச்சுவேஷன் எடுத்து சொல்லணும். சம்பவம் நடந்து விட்டுட்டு அப்புறம் வந்து அதனால தான் ஒரு கேள்வி வருது, ஏன் சொல்லலைங்கிறது மத்திய அரசுல கேட்கறாங்க. அந்த அங்க இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், அது எஸ்பி டிஎஸ்பி, அந்த நம்ம கேள்விப்படுற ஐஜி, அந்த சென்ட்ரல் ஜோன் கூட அங்க கேம்ப் பண்ணிட்டு இருந்தாரு சொல்றாங்க. அந்த கரூர் பக்கத்துல தான் இருந்தாரு. இல்ல இவங்கெல்லாம் இது யோசிச்சு செய்யணும் இல்ல, இவ்வளவு கூட்டம் வருது, அவங்க ஏன் இதை இது பண்ணாம போயிட்டாங்க?
இங்க பாருங்க, ஆக்டர் Vijay கூட்டம் வருது, பாப்புலாரிட்டி இருக்குது, அது ஒரு பக்கம். போலீஸ்காரர்களும் இந்த மாதிரி சம்பவங்களை தவிர்க்கிறதுக்கு அவங்களும் ஒரு முடிவுக்கு வரணும். இதுக்கு அவங்க ஸ்டாலின்ட்ட பர்மிஷன் வாங்க வேண்டாம், சீஃப் செக்ரட்டரி டிஜிபிட்ட கூட பர்மிஷன் வாங்க வேண்டாம். அவங்களே அந்த இடத்துல சொல்லணும், இந்த ஸ்பாட்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா இதை நம்ம தவிர்க்கணும். இது தவிர்க்கிறது அவங்க பொறுப்பு. நாளைக்கு பாருங்க, கோர்ட்ல இதே மேட்டர் தான் திருப்பி திருப்பி வரும். மாவட்ட செயலாளர்கள் செஞ்சாங்க, மாவட்ட போலீஸ் அதிகாரி என்ன பண்ணாருன்னா திருப்பி திருப்பி கேள்வி வரும்.
சார், இப்ப அண்ணாமலை அவர்கள் கூட ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்து கொண்டிருந்தது, அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கலெக்டர் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் மாவட்ட கலெக்டர் மீது தமிழக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, இதுவரையில் டிஎம்கே அரசோட போக்கு எப்படி இருக்குதுன்னா ரொம்ப கிளியரா இருக்குது. Vijay தான் காரணம், விஜயோட கட்சி காரணம், விஜயோட கட்சியோட நிர்வாகிகள் காரணம். அவங்க மேல கேஸு போட்டாங்க, Vijay பேர் மேலதான் நம்ம கேஸ் போடலை இதுவரை நம்ம பேசும்போது வரை. ஆனா மொத்தத்துல அவங்க முழுமையாக 100% இதுக்கு காரணம் Vijay சொல்றாங்க. அதனால போலீஸ் அதிகாரிகள் மீது அவங்க நடவடிக்கை எடுத்தா ஏதோ அவங்க தப்பு செஞ்ச மாதிரி ஆயிடும். அண்ட் ஸ்டாலின் சொன்னது போல அந்த அருணா ஜெகதீசன் கொடுக்குற ரிப்போர்ட் வரட்டும், கமிஷன் ஆஃப் என்கொயரி ரிப்போர்ட் வந்த பிறகு நம்ம அதை முடிவு பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஆல்ரெடி ஸ்டாலின் ஒரு இது எடுத்திருக்காரு, லைன் எடுத்திருக்காரு. ஆனா ரிப்போர்ட் வந்த பிறகு அந்த ரிப்போர்ட்ல என்ன கூடப்படுகிறதோ அதுவும் இருக்குது. இப்ப பாருங்க, தூத்துக்குடி ஃபயரிங்லயும் அருணா ஜெகதீசன் அவங்க தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன ஆச்சுன்னு சீமான் போல தலைவர்கள் கேள்வி கேட்கறாங்க. என்ன ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி, அதுவும் என்ன retired judge, it's not judicial enquiry, it is enquiry by a retired judge. So அந்த கமிஷனுக்கு என்ன பவர் கொடுக்குறீங்க, என்ன பண்ணணும், அவங்க விட்னஸ் சம்மன் பண்றதுக்கான இது பண்ணணும். இப்போ ஸ்பாட் விசிட் போயிருக்காங்க. எனிவே நம்ம வந்து பொறுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன மாதிரி ரிப்போர்ட் வருது. இதை தவிர்த்துங்க இந்த நேரத்தில் பாருங்க, நீங்க அந்த இடத்துல அட்லீஸ்ட் நீங்க எஸ்பி கலெக்டர் இவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் அங்க இருக்கிற அவங்களும் விட்னஸஸ்லாம் வந்து சொல்லுவாங்க கமிஷன் முன்னாடி. இந்த நேரத்துல இவங்களை அட்லீஸ்ட் டிரான்ஸ்ஃபராவது நீங்க பண்ணணும். அப்பதான் அங்க இருக்கிறவங்க சொல்ல முடியும் இல்ல என்ன நடந்தது என்ன நடக்கலன்னு.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா சார், நன்றி.